வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே. வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. ஏ சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி. ஏ வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி. வானமறிந்ததனை துமறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனை துமறிந்து வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே.
தமிழ்தாய் வாழ்த்திசைத்த இளசிறி சோக்ரடிஸ் அவர்களுக்கு தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய சார்பிலே மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து இன்றைய நிகழ்விலே வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய செயற்பாட்டாளர் சூழலியலாளர் காசோ சிவனேசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தமிழ் தேசிய இயக்கத்தின் சார்பாக எனது மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எமது கார்த்திகை.